எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரோக்கியமான சிறுதானிய பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்பொங்கல் செய்யறதுக்கு இரும்பு சத்தும் நார் சத்தும் மற்ற பல சத்துக்களை கொண்ட சாமை அரிசியை நான் எடுத்துக்கிறேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் சாமை அரிசி எடுத்துக்கிறேன். இதே டம்ளரால் கால் டம்ளர் பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு அரை கப் வரைக்கும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பப்படி எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையும் நல்லா அலசணும். ரெண்டு தடவை நல்லா அலசி தண்ணியை வடிகட்டினதுக்கப்புறம் எந்த டம்ளரில் அரிசி எடுக்கிறீங்களோ, கப்போ டம்ளரோ எதில் எடுக்கிறீங்களோ அதுலேயே 5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சாமை அரிசிங்கிறதுனால மில்லட்டுங்கிறதால நம்ம கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து வேக வச்சாதான் நல்லா குழைவாக கிடைக்கும். 5 டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக ஜீரகம், தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு வெயிட் வச்சுருங்க. ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் போனதும் நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த சாமை அரிசியை வச்சு எது வேணாலும் நீங்கள் தினசரி உணவில் தோசையாவோ இட்லியாவோ பொங்கலாவோ எப்படி வேணாலும் சேர்க்குறது ரொம்பவே நல்லது. தாளிக்கும்போது நெய் சூடானதும் சிம்மில் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் நெய்யை எண்ணெய் கலந்து கூட எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 இன்ச் அளவு இஞ்சியை நல்லா துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் முந்திரி பருப்பும் சேர்த்துருங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்ததுக்கப்புறம் நம்ம இந்த பொங்கலில் சேர்த்து கலந்து விட்டுட்டு எடுத்துக்கலாம். இந்த ஆரோக்கியமான பொங்கலை நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.